இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நான் முதல்வன் என்று நீ சொல் என்று உங்கள் வீடு வரைக்கும் கொண்டு வந்து நான் முதல்வன் திட்டத்தை வைக்கிறாரே ஒன்றை வேண்டாமா என்கிறேன் நான் பாருங்க பிசினஸ் ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க ஆனா உண்மையா சொல்றேன் சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் சொல்றதுக்கு புரிஞ்சுக்கோங்க உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி பாருங்க எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க வேறு மாவட்டத்தில் ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க அவங்க டீச்சர் சொல்கிறாங்க இவனுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னல மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனாங்க அவன் நிற்கிறாங்க அவனுக்கு ஐ காண்டாக்ட் வரவே இல்லைங்க அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன் ஏய் தம்பி பேசிடுறா கேட்டுடுறா உடனே சேங்ஷன் கிடைக்கும்டா சூப்பர் மனநிலையில் இருக்கிறார்டா மாவட்ட ஆட்சியர் ஆயிரக்கணக்கில் மக்கள் மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறார் சொல்லுண்ணா அவன் அவனுக்கு ஐ கான்டாக்டே வரல அப்படின்னு நின்றுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க அவன் ஃபோன் அடிச்சிருச்சு மொபைல் அதில் என்ன பாட்டு தெரியுமா நான் நடிச்சா தாங்க மாட்டேன் நாலு நாள் தூங்க மாட்டேன் நான் நடிச்சா தாங்க மாட்டேன் நாலு இதே வார்த்தை அது அடுத்த வரி இருக்குது அதுக்கு அவன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க காப்பாத்தனோ கருத்தரு காப்பாத்தனோ கருத்தருன்னு கத்துது அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பார்க்குறாங்க அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் பேட்டர் நீ உன் வாய்ப்பை தவற விட்டாயா எப்படி போகிறது வாய்ப்பு நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுங்கள் நான் வாசிக்கின்ற புத்தகங்கள் எனக்கு சொல்லி தருகிறது நீ முதல் நேரத்தில் ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்பை நீ இரண்டாவது முறை யாரிடத்திலும் எதிர்பார்க்கவே முடியாது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் யூ நெவர் கெட் அ சான்ஸ் டு மேக் ஆர் டு ரிப்பேர் ஆர் டு ரீப்ளேஸ் இட் த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அது சொல்லித் தரணுமா அப்படி என்றால் தவம் இருக்க வேண்டுமே அதற்காக தானே சொல்லுகிறேன் வாசி ஒரு கதை புத்தகம் இருந்தாலும் வாசி எந்த கவன சிதறலும் இல்லாம காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல் உயிரோடு இருக்கிற உடனே மொபைலை தேடும் உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றது கூட மொபைல் பார்த்து தான் தெரிஞ்சுக்க இந்த பிஸ்னஸ்ங்கிற படத்தில் நான் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் அலர்ட் ஸ்டே அலர்ட் ரெண்டு விஷயத்த சொல்கிறேன் ஒன்று ஸ்போர்ட்ஸ் ஒன்று படிக்கிறது ரெண்டு வேலை செய்யும் போது மூணாவது வேலை செய்ய முடியாது ஓட்டப்பந்தயத்தில் ஒன்றுனா ஓடுற தவிர்த்து வேறு எதுவும் செய்ய முடியாது அப்போ தான் முன்னால் வர முடியும் படிக்கின்ற பொழுது வேறு எதையும் செய்ய முடியாது படித்தால் கவனம் சிதறும் நூறு பர்சன்ட் உன்னை நீ மூழ்கடித்துக்கொள்வது ஒன்று விளையாட்டில் மற்றொன்று புத்தக வாசி உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லி தர பிள்ளைங்க கிட்ட இன்னிலேருந்து ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க டேய் விளையாடாதடா டேய் நடிக்காதரா சொல்லாதீங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது எனக்கு புரியலைங்க ஒன்றை படிக்கிறோம் ஐந்து வருடம் ஒன்றை படிக்கிறோம் அதை விட்டுவிட்டு வேறு வேலை செய்கிறோம் என்றால் எங்கேயோ தவறு நடக்கிறது டாக்டர் படிச்சுட்டு சினிமா எடுக்க வரீங்க அப்போ ஏன் டாக்டர் படிச்சிங்க ஐஐடி தானே படிக்கிறீங்க வாங்க சயின்டிஸ்டா எதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸராக போறீங்க இன்ஜினியரிங் தானே படிச்சீங்க போய் இன்ஜினியரிங் வேலை பாருங்க ஏன் டீச்சராக வரீங்க இங்கிலீஷ் டீச்சராக வராரு எம்இ மெக்கானிக்கல் கல்வி கற்க வேண்டும் என்றால் எந்த எந்த புத்தகங்களை எப்பொழுது கற்க வேண்டும் அந்த புத்தகம் உங்களை என்ன செய்யும் என்கின்ற தெளிவு ஒரு மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வதற்கான புத்தகங்களை என்னுடைய அன்பிற்குரியவர்களே தேடி படித்துக் கொள்ளுங்கள் யாரும் அறிவுரை சொல்வதற்கு அவசியமில்லை உங்களுக்கானதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற சுதந்திரத்தை உங்களுக்கு கல்வியும் வாசிப்பும் தரும் நான் சொல்வதனால் சில பேருக்கு மனவருத்தம் ஏற்படலாம் ஆசு என்றால் குற்றம் இறிதல் என்றால் களைதல் குற்றங்களை களைபவர்கள் நாங்கள் எங்களுக்கு அதுதான் பெயர் கு என்றால் இருள் ரூ என்றால் விளக்குதல் இருளை விளக்குபவர்கள் குருமார்கள் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியர்கள் எப்படி இந்த உலகம் ஒன்றும் இல்லைங்க மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் வந்து உட்கார்கின்றார் அடுத்த அடுத்த நேரம் நான் பார்க்குறேங்க மிக முன்னேற்றமடைந்த மாவட்டங்களில் ஆட்சியாளர்களாக வந்து உட்காரக்கூடிய ஆட்சியர்கள் எடுக்கக்கூடிய கோப்புகளில் மிக முக்கியமானதாக புத்தக திருவிழாக்கள் நிகழ்கின்றன அது எந்த கட்சியை சேர்ந்த அரசாக இருக்கட்டும் என்ன காரணம் நின் முன்னால் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் உனக்கு கல்வி அறிவு அவசியம் இந்த அவசியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் சமீபத்தில் ஒரு இடத்தில் குழந்தைகள் இடத்தில் பேச போக வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன் பக்கவாட்டு சிந்தனை ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவிலே ஒரு கேப் இருக்குங்க ரொம்ப வாசிச்சிங்கன்னா அந்த கேப்பை கூட நீங்க வாசிக்கலாம் ஒன்னும் இல்லை ஜெயமோகன் கொற்றவைன்னு ஒரு புக்கை எழுதியிருப்பார் முன்னுரைய படிச்சு பாருங்க இளங்கோவடிகள் மௌனம் சாதித்த இடத்திலிருந்து என் கதையை தொடங்குகிறேன்னு சொல்வார் சில மௌனங்கள் சில சில எழுத்தாளர்களின் மௌனங்கள் வேறு ஒரு தலைமுறையில் ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுபொருளாகிறது என்றால் நினைத்து பாருங்கள் புத்தகங்களில் இடையில் இருக்கக்கூடிய மௌனங்கள் கூட இளையராஜாவின் இசையை போல சில இடத்துல இசையே இருக்கு அது சைலண்டா இருக்கும் அதைவிட அந்த சுச்சுவேஷனை வேற யாராலையும் சொல்லிட முடியாது ரொம்ப பிடித்தமான நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள் ஹிந்தியில நான் நிறைய பார்ப்பேன் என சின்ன வயசுல இருந்து உருது தெரியுங்கிறதுனால இந்த நவாசுதீன் சித்திகி இம்ரான் கான் மனோஜ் வாஜ்பாய் இவங்களுடைய இதெல்லாம் பார்ப்பேன் பார்த்து கொண்டே இருக்கின்ற பொழுது திடீர்னு ஒரு படம் வந்தது இந்த பக்கவாட்டு சிந்தனைங்கிறோம்ல அனலிட்டிக்கல் அண்ட் கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்குல்ல இன்றைக்கு நாம் எட்ட வேண்டிய உயரங்களுக்கு எட்டாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடத்தில் கிரிட்டிக்கல் திங்கிங் குறைந்திருக்கு ரொம்ப வேகமா விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலை செய்யாதுங்க நான் ஆசிரியை நான் இப்படி சொல்லுகிறேன் காட்சிகளை வேகமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு நின்று நிதானமாக வாசிக்க முடியாது வராது என்கிட்ட கேட்பாங்க நீங்க எப்பெல்லாம் படிச்சதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதே எப்படி நான் சொல்லட்டுமா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பெரிய சாபம் எது பெரிய வரம் எது என்று சொல்லட்டுமா பெரிய சாபம் உன் உயிர் காக்கும் நேரம் வருகின்ற பொழுது நீ கற்றது மறந்து போகும் என்று கர்ணனுக்கு கிடைத்த சாபம் உலகத்திலே அதி அற்புதமான சாபம் என்ன தெரியும் வரம் என்ன தெரியுமா எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ நீ உன் குழந்தை பருவத்தில் பார்த்த காட்சிகள் கூட உனக்கு வந்து கைப்பிடித்து உன்னை தூக்கிவிடும் நான் தான் சொல்லுவேன் பெற்றோர்களே ஆசிரியர்களே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை இரவு நேரத்தில் உட்கார்ந்து பேசுகின்ற பொழுது ஒரு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து வாசிச்சு பாருங்களேன் அதில் ஒரு வார்த்தை உங்க பதினஞ்சு வயசு பையன் கேட்க மாட்டான் நாம கேட்டோமா அவன் கேட்கறதுக்கு அவனும் கேட்க மாட்டான் ஆனா ஒன்னு சொல்றேன் இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை எடுத்து வீசுகின்ற பொழுது சிறிய வயதில் அவர்கள் கேட்ட அந்த அறம் அங்கே அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அதனால் நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே ஆசிரியர்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் பாடங்கள் புத்தகங்கள சொல்லிக்கொண்டே இருக்கின்றன பாருங்க நான் ஒரு படம் பார்க்கிறேன் இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்கணும்னு நான் நினைச்சேன் நம்ம எல்லாரும் அப்படி தான் இருக்கணும் ஃபயர் மாதிரி இருக்கணும் ஏய் இவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா அது பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறேன் ஏன் ஐயன் சொல்கிறான் ஏன்னா நான் எதை சொன்னாலும் நீ நம்புற அப்படிங்குது அது உருப்படுமா நீ நல்ல பொண்ணுன்னு சொல்றதே அவன் ஸ்டேட்மெண்ட்ல அழிச்சிட்டான் அவன் சொன்னதுல அழிச்சிட்டான் வித்தியாசமா பேசுறாங்க ஷார்ப்பா இப்போ ஆகும் நாம ஒருத்த ஒரு விஷயத்தை சொல்றா நீ வெளிப்படாத புரிஞ்சுக்கோங்கிற உடனடியா வெளிப்பட அவசியம் இல்லை ஓ இதுதானா புரிந்துகொள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்க வேண்டாமா வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் இங்கிலீஷில் பேசுகிறவெல்லாம் புத்திசாலி யார் சொன்னது யாருங்க சொன்னது நான் சொன்னேன் இனிமேல் கர்ம வீரர் காமராஜரை யாரும் கருப்பு காந்தி என்று சொல்லவே கூடாது அவர் தென்னாட்டின் காந்தி கருப்பு என்பது என் தேசிய நிறம் அது என்னுடைய சுயமரியாதைக்குரிய இடம் அதை கருப்பு என்கின்ற வார்த்தையால் நீ குறிப்பிடாத அவரை படிக்காத மேதை என்று சொல்லாத யார் படிக்காத மேதை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று படித்த மேதை அவர் எப்படி நாம் கொண்டு செலுத்துவது ஒன்றை ஒரு தலைவரை எப்படி கொண்டாடுவது ஒரு மனிதரை தலைவர் என்று எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது நான் சொல்லட்டுமா எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவர் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தலைவர் வாசிச்சா எனக்கு புரியுதே உன்னை விட என்னை சிறப்பானவராக உருவாக்குகிறாயா நான் தான் முதல்வன் நான் தான் முதல்வன் என்று அலைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நான் முதல்வன் என்று நீ சொல் என்று உங்கள் வீடு வரைக்கும் கொண்டு வந்து நான் முதல்வன் திட்டத்தை வைக்கிறாரே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டாமா என்கிறேன் நான் பாருங்க பிசினஸ் ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க ஆனா உண்மையா சொல்றேன் சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம் நீ தோற்கடிக்கின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி இருக்கும் சொல்றதுக்கு புரிஞ்சுக்கோங்க உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி பாருங்க எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க வேறு மாவட்டத்தில் ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க அவங்க டீச்சர் சொல்கிறாங்க இவனுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னல மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனாங்க அவன் நிற்கிறாங்க அவனுக்கு ஐ காண்டாக்ட் வரவே இல்லைங்க அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன் ஏய் தம்பி பேசிடறா கேட்டுடுறா உடனே சாங்ஷன் கிடைக்கும்டா சூப்பர் மனநிலையில் இருக்கிறாரடா மாவட்ட ஆட்சியர் கோ ஆயிரக்கணக்கில் மக்கள் மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறார் சொல்லுண்ணா அவன் அவனுக்கு ஐகான்டாக்டே வரல அப்படின்னு நின்றுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க அவன் ஃபோன் அடிச்சிருச்சு மொபைல் அதில் என்ன பாட்டு தெரியுமா நான் நடிச்சா தாங்க மாட்டேன் நாலு நாலு தூங்க மாட்டேன் நான் நடிச்சா தாங்க மாட்டேன் நாலு இதே வார்த்தை அது அடுத்த வரி இருக்குது அதுக்கு அவன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க காப்பாத்தனும் கருத்தரு காப்பாத்தனும் கருத்தருன்னு கத்துது அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பாக்குறாங்க அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் பேட்டர் நீ வாய்ப்பை தவற விட்டாயா எப்படி போகிறது வாய்ப்பு நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுங்கள் நான் வாசிக்கின்ற புத்தகங்கள் எனக்கு சொல்லி தருகிறது நீ முதல் நேரத்தில் ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்பை நீ இரண்டாவது முறை யாரிடத்திலும் எதிர்பார்க்கவே முடியாது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் யூ நெவர் கெட் அ சான்ஸ் டு மேக் ஆர் டு ரிப்பேர் ஆர் டு ரீப்ளேஸ் இட் த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அது சொல்லித் தரணுமா அப்படி என்றால் தவம் இருக்க வேண்டுமே அதற்காக தானே சொல்லுகிறேன் வாசி ஒரு கதை புத்தகம் இருந்தாலும் வாசி எந்த கவன சிதறலும் இல்லாம காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல் உயிரோடு இருக்கிற உடனே மொபைலை தேடும் உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றது கூட மொபைல் பார்த்து தான் தெரிஞ்சுக்க இந்த பிஸ்னஸ்ங்கிற படத்தில் நான் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் அலர்ட் ஸ்டே அலர்ட் ஸ்டே அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பாருங்க ஒருத்தன் அவனுக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் உள்ள நுழையணும் அவனுக்கு அந்த புத்தி அவனுக்கு மாத வருமானம் அவன் கணக்கு போட்டிருக்கிறது மூணு கோடி ஆனா அவன் ஏழை உள்ள போயிட்டான் அவனுக்கு கிடச்சிரும் அங்கே ஒரு பாஸ் இருக்கார் நீங்க பாருங்க பிசினஸ் படத்தை பாருங்க உள்ள போறான் உள்ள அனுப்பவே மாட்டேங்கிறாங்க அவனை அவன் ஆடை எப்படி இருக்குது மூன்று நாள் கலைந்து இருக்கிறான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல நேராக ஒரு நாள் ஏமாத்திட்டு ஷர்ட்லாம் டக் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஃபார்மலில் வந்த மாதிரி சட்டுன்னு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சிடறான் இந்த பாஸ் ஒருத்தர் அவர் வர்றதை பார்க்குறான் அவர் பாஸ் வந்து இதில் ஏறுறார் லிஃப்ட்டில் என்ன தெரிஞ்சு தடுக்கிறதுக்குள்ளே அவனும் ஏறிட்டான் உள்ள இப்போ பாஸ் அவன் செக்ரட்டரி மூணு பேர் தான் இருக்காங்க அந்த முப்பது செகண்டை பயன்படுத்துகிறாங்க நாளைக்கு உங்களை சந்திப்பதற்கு எனக்கு மூன்று நிமிடங்கள் நேரம் கொடுங்கள் நான் எவ்வளவு பெருமதியானவன் என்பதனை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன் அன்னைக்கு தெரியல பாஸ்க்கு என்ன இருந்ததோ டேக் ஹிஸ் நம்போ டுமாரோ டென் ஓ கிளாக் இஸ் இன்டர்வியூ சொல்லிட்டு வந்துடுறாருங்க நான் படுத்தபடி தாங்க அந்த படத்தை பார்த்துருந்தேன் ஐபேடில் இதை பார்த்த உடனே எழுந்திரிச்சு உட்காந்துட்டேங்க கடிச்சிருச்சு அவனுக்கு பார்த்தா அடுத்த நாள் காலையில் பத்து மணி ரவுண்ட் டேபிள் கரெக்டாக நைன் ஃபிஃப்டி நைன்க்கு மாஸ்டர் வந்து உட்காரார் இவன் நைன் ஃபிஃப்டிக்கே போயிட்டான் காத்திருக்கிறான் உள்ளே கூப்பிட்றாங்க போகிறான் உட்காரான் ஒன் மினிட் டெல் அஸ் அபவுட் யுவர் செல்ஃப் ஒரு நிமிஷம் பேசுகிறான் ஓகே யூ ஹாவ் டூ மினிட்ஸ் டீ அப்படின்றாங்க டீ கொண்டாந்து வைக்கிறாங்க அவன் முன்னால் கிளாக் ஓடிக்கிட்டு இருக்கு அஞ்சு செகண்ட் போயிடுச்சு அந்த டீல துப்புங்கிற ஆ ரெண்டு செகண்ட் போயிடுச்சு யூ ஹாவ் ஒன் மினிட் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் துப்பு அப்படி துப்புறான் யூ ஹாவ் ஒன் மினிட் தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் பத்து ரூபாய்க்கு இந்த ரவுண்ட் டேபிளில் இருக்கிறவங்களுக்கு இந்த டீயை விற்று ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா இருக்கிறான் ஒருத்தன் சிங்கம் மாதிரி இருக்கிறான் ஒருத்தன் புலி மாதிரி இருக்கிறான் ஒருத்தன் ஃபுல்லாக எருது மாதிரியே இருக்கிறான் ஒருத்தன் யானை மாதிரி இருக்கிறான் இத்தனை பேருக்கு நடுவில் தான் துப்புனதை எல்லாம் பார்த்துட்டானுங்க பத்து ரூபாய்க்கு விற்கணும் யோசிச்சுட்டே இருக்கிறான் நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் போயிடுச்சு தடுமாறுறான் பார்க்குறான் ஒவ்வொருத்தரையும் கிளாக் போய்கிட்டே இருக்கேன் கடைசியாக ஃபைவ் செகண்ட்ஸுங்க என்ன தெரியும் பண்ணா பேக்கெட்டில் இருந்து பத்து ரூபாய் எடுத்து போட்டு நான் இதை வித்துக்கிட்டேன்ட்டு குடிச்சிட்டான் கம்பெனிக்கு பத்து ரூபாண்டா நான் குடிச்சிட்டேன் ஹி வாஸ் அப்பாயிண்டட் அப்படின்னு அந்த பிஸ்னஸ் படம் சொல்லுது இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நின்று நிதானமா இந்த படத்தை பாக்கிறதுக்கே ஒரு புத்தி இருக்கணுமே நமக்கு நான் குறையா சொல்லலை கூலின்னு ஒரு படம் வந்திருக்குது அதையும் தான் பார்க்கணும் ஆனா அவருக்கு கூலி இரநூறு கோடியா அதை யோசிச்சாதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான் எனக்கு என்ன பயம் ஏங்க மூணு வருஷத்தில் இங்க இருப்பேன் அப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸ் அங்கே இல்லைன்னா நீங்கள்லாம் பார்த்துக்க ஏ டீச்சருங்க நான் நைன்டி சிக்ஸ் இயர்ஸில் செத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சொல்ல தெரியுமா சமூகம் டீச்சர் செத்து போச்சுன்னு தான் சொல்லும் சரியா ஆசிரியர் அதனால் சொல்லுகிறேன் வாழ்க்கையை நேர்மையாக சந்திக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் முன்னால் இருக்கின்றவர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்துக் கொள்ளுங்கள் நான் கம்பராமாயணத்தை வாசிக்கிறேன் இதோ போன ரெண்டு மாசத்துக்கு முன்னால தான் மெல்போர்ன் போயிட்டு வந்தேன் அக்டோபர் மாதம் சிட்னி போகிறேன் கம்பராமாயணம் பேசுவதற்கு மட்டும் படித்துக்கொண்டால் இதோ பதினேழாம் தேதி கனடா போறேன் திருக்குறளை பேசுவதற்கு மட்டும் வாசித்தால் உங்களுக்கு உயர்வு உண்டு எனக்கு உயர்வை அளித்த என் தாய் தந்தை இறைவன் எல்லோருக்கும் நான் செலுத்துகின்ற அந்த நன்றியை என்னை உயர்த்திய என் தந்தை முதல் முதலாக எங்களுக்கு உணவு வாங்க வைத்திருந்த பணத்தில் ஐம்பது ரூபாய் கொடுத்து அம்மாவிடம் சண்டை போட்டு கொண்டு எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாரு அந்த திருமந்திரம் என்கின்ற நூல் அந்த திருமந்திரத்தை எழுதிய திருமூலருக்கு நான் என் வணக்கத்தை சொல்கிறேன் என் நன்றியை சொல்கிறேன் கம்பருக்கு பாரதிக்கு பாரதி தாசனுக்கு பட்டுக்கோட்டைக்கு நான் என் நன்றியை சொல்லுகிறேன் நவீன எழுத்தாளர்களுக்கெல்லாம் நான் என் நன்றியை சொல்லுகிறேன் என்னை செதுக்குகின்ற புத்தகங்களே உனக்கு கோடானு கோடி நன்றிகள் நீ இன்னும் இன்னுமாய் பலரை செதுக்குவதற்காக புறப்பட்டு வா உன்னை விரித்து வாசிக்க காத்திருக்கிறோம் நன்றி வணக்கம் அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் பெருள் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதை உணரவில் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி தொடர்வார் பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரை பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தை குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாக பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரைப் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் பெரின் முயூவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவில் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தை குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாக பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதே உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி ஒற்ற தொடர்வார் துணர்வார்பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரை பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தை குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாக பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதே உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் தொடர்வார்பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவல்லவரை பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரை பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி தொடர்வார் பெரின் முயவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரைப் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதை அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்ற தொடர்வார் பெரின் முயூவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரைப் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தை குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாக பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதே உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி தொடர்வார் துணர்வார்பெரின் முயூவ விளக்க உரை உள்ள குறிப்பை நோக்கி ஒற்றதே உணரவுள்ளவரை பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் மனத்தைக் குறிப்பால் அறிந்துதான் எண்ணியதே அறிபவரே துணையாகப் பெற்றால் அவர்களின் முகத்தை அவன் பார்த்து நின்றாலே போதும் கலைஞர் விளக்க உரை அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது